வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் அறிமுக நாயகன் ஆகாஷ் முரளி நடித்து வெளியாக இருக்கும் படம் நேசிப்பாயா. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம், வாங்க. நாயகன் நாயகி ஆகியோருக்கிடையே முதலில் மோதல், பின்பு காதல், அதன் பின் பிரிவு என்று போகும் பல படங்கள் வந்திருக்கு. இந்த படத்தில் பிரிந்த பின்பு காதலி பெரிய சிக்கலில் மாட்டுறாரு, அதிலிருந்து அவரை மீட்க முயல்றார் காதலன் என்கிற கதையுடன் வந்திருக்கும் படம் நேசிப்பாயா. நாயகனாக நடித்திருக்கும் நடிகர் முரளியின் இளைய மகனும் நடிகர் அதர்வாவின் தம்பியுமான ஆகாஷ் முரளி திரைப்பட கதாநாயகனுக்குரிய அம்சங்களுடன் இருக்காரு. சண்டை, நடனம் ஆகியன மட்டுமின்றி காதல் காட்சிகளிலும் இயல்பாக இருக்கார். சோகம், ஆற்றாமை ஆகிய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய இடத்திலும் நன்றாக நடிச்சிருக்காரு. அதிதி சங்கருக்கு அழுத்தமான வேடம், அசால்ட்டாக நடித்து வரவேற்பு பெறாரு. காதலனுடனான காதல் மோதல் காட்சிகளை குறிப்பிடத்தக்க முகபாவங்களை வெளிப்படுத்தி ரசிகர்களை கவர்றாரு. சரத்குமார், பிரபு, குஷ்பு, ராஜா, கல்கி கோச்சலின் என படத்தில் நிறைய நடிகர்கள் அவர்களும் தேவைக்கேற்ப நடிச்சிருக்காங்க. வழக்குரைஞராக நடித்திருக்கும் கல்கி கோச்சலின் கூடுதல் கவனம் ஈர்க்கிறாரு. கேமரூன் எரிக் பிரிசனின் ஒளிப்பதிவில் காட்சிகள் நன்றாக இருக்கு. படத்தின் தரத்தை உயர்த்தி காட்ட பயன்பட்டிருக்கு. யுவனின் இசையில் பாடல்கள் நன்று. பின்னணி இசையிலும் தன் முத்திரையை பதிச்சிருக்கார் யுவன். ஸ்ரீகர் பிரசாத் படத்தொகுப்பு செஞ்சிருக்காரு. முடிந்தவரை படத்தை வேகப்படுத்த முயன்றிருக்காரு. விஷ்ணுவர்தன் எழுதி இயக்கியிருக்காரு. தொடக்கத்தில் வழக்கமான கதையாகவே போகுது. பொதுவாக வெளிநாட்டுக்கு போகும் நாயகர்கள் சிக்கல்ல சிக்கி சிறைக்கு போவாங்க என்பதை மாற்றி நாயகியை சிறைக்கு அனுப்பியிருக்காரு. அடிப்படையான விஷயங்களையும் பார்வையாளர்கள் யூகித்து விடும்படி வைத்திருப்பது பலவீனம். பட உருவாக்கத்தில் காட்டியிருக்கும் சிரத்தையை திரைக்கதை எழுதுவதிலும் காட்டியிருக்கலாம். நாயகனாக அறிமுகமாயிருக்கும் ஆகாஷ் முரளி கதாநாயகனாக வெற்றி பெற வாய்ப்புள்ளவர் என்பதை உலகுக்கு அறிவிப்பதாக எடுக்கப்பட்டிருக்கும் இந்த படம் அந்த நோக்கத்தில் வெற்றி பெற்றிருக்கு. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.